சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை Ariyaasanam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் மிக முக்கியமான இரண்டு ஆளுமைகள் நீர்கொழும்பிலிருந்து எங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். எங்களோடு நாங்கள் அவர்களை நேரடியாக இணைத்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர் அப்துல் அசீஸ் போருத்தொட்ட வட்டாரத்தில் போட்டியிடுகின்றார். அதே போன்று சகோதரர் Riyas அவர்கள் தலுவ கொட்டுவ வட்டாரத்தில் போட்டியிடுகிறார்கள். போருத்தொட்ட என்றால் ஸ்கூல் பூத் என்று சொல்வார்கள். அந்த வட்டாரத்திலே போட்டியிடக்கூடியவர்கள் இவர்கள் இருவரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியிலே போட்டியிடக்கூடியவர்கள். நீர்கொழும்பு மாநகர சபையை நோக்கி புறப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாக்கின் மூலமாகத்தான் அவர்கள் செல்ல வேண்டும். அவர்கள் எந்த நோக்கத்தோடு செல்கிறார்கள் என்ற விஷயங்களை நாங்கள் கேட்டு பார்ப்போம். ஆம், சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்களே, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே அரசியலில் கூடுதலான நேரடியான அரசியல் செய்யாவிட்டாலும் கூடுதலாக அரசியலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக பொஹட்டுவ கட்சியிலே நீங்கள் நிறைய வேலை செய்திருக்கிறீர்கள். அதாவது மத்திய அரசாங்கத்தோடு இல்லாவிட்டாலும் உங்களுடைய பிரதேச அரசியல்வாதிகள் அமைச்சர்களோடு இணைந்து நிறைய வேலைகள் செய்திருக்கிறீர்கள். அப்படியானால் ஏன் திடீரென மரத்திலே மரத்துக்கு தாவிவிட்டீர்கள்? என்ன காரணம்?
உண்மையிலே எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. எனது முதலாவது நேர்காணல் இந்த நேர்காணல். அந்த வகையில் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நான் கடந்த காலங்களில் அரசியலில் ஈடுபட்டு வந்தாலும் எங்களுடைய கட்சி ஆரம்ப காலத்தில் போட்டுவ நாங்கள் அந்த கட்சியில் போட்டியிடுவதற்காக நாங்கள் உத்தேசித்திருந்தோம். இருந்தாலும் மக்களுடைய பெரும்பாலானவர்களுடைய அபிப்பிராயம், போட்டுவையில் நீங்கள் போட்டியிட வேண்டாம், வேறு ஏதாவது கட்சியில் வாருங்கள், நாங்கள் உங்களை கட்டாயம் வெற்றி பெறச் செய்வோம் என்று.
சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்களே, ஏன் பொகட்டுவை தேவையில்லை என்று உணர்ந்தீர்கள்? மக்கள் உணர்ந்தார். என்ன காரணம்? உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த அமைச்சர்கள் கூட உங்களோடு நெருக்கமாகத்தான் இருந்தார்கள்.
உண்மையிலே ஆம், நெருக்கமாக இருந்தார்கள். இருந்தாலும் எங்களுடைய இந்த கொரோனா காலத்தில் முதலாவது ஜனாசா எரிக்கப்பட்டது எங்களுடைய இந்த போர்தட்ட பிரதேசத்தில் தான். அதனாலேயே எங்களுடைய உறவுகள் அதை வேண்டாம் என்று அந்த கட்சியை ஒதுக்கிவிட்டார்கள். அந்த வகையில் தான் நாங்களும் அதை ஒதுக்கிவிட்டு மக்களுக்காக நாங்கள் முஸ்லீம் காங்கிரஸ் என்ற அந்த கட்சியை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம்.
ஆம், சகோதரர் Riyas அவர்கள் அவர்கள் தலுவ கொட்டுவ வட்டாரத்திலே போட்டியிடக்கூடியவர்கள். நீங்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் அரசியலுக்கு நீங்களும் அதே கட்சியில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் போட்டியிடுகிறீர்கள். நீங்கள் சமூகத்துக்காக வேண்டி என்ன பணிகளை செய்திருக்கிறீர்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முதல் கண் நான் என்ன சொல்ல வேண்டும் என்றால், ஏண்ட நீண்ட காலம் நான் ஒரு அரசியலில் ஈடுபடணும் என்று இருந்தது. அப்போ அந்த காரணத்தால் வந்து நான் அரசியலுக்குள்ளே வரணும் எனக்கு ஒரு பெரும் ஆசை. அரசியலுக்குள்ளே வந்து ஏண்ட சமூகத்துக்காக வேண்டி நான் வந்து ஏதாவது என்னால் நாளை நாளைய மௌத்துக்காக வேண்டி என்னால் ஏண்ட சமூகத்துக்கு ஏதும் ஒன்று செஞ்சிட்டு நான் மௌத்தாகணும் என்று என்ற ஒரு ஆசை ஒன்று இருந்த அந்த காரணத்தால் தான் நான் அரசியலுக்கு வந்துட்டேன்.
ஆ, மிக தெளிவான ஒரு ஒரு அழகான இது. நான் மௌத்துக்கு முன்னால் ஏதாவது சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசை. அல்லாஹு தஆலா உங்களுடைய எண்ணங்களை கபூல் செய்ய செய்ய வேண்டும். சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள், நீங்கள் பொறுத்தொட்ட ஸ்கூல் பூத் வட்டாரத்திலே போட்டியிடுகிறீர்கள். நீங்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் அரசியலுக்கு வந்திருப்பது இதற்கு பின்னால் தான் நீங்கள் சேவை செய்ய போகிறீர்களா, இல்லை அப்துல் அசீஸ் என்றால் அவர் சமூக சேவகன், சமூகத்துக்கு நிறைய பணியாற்றியிருக்கிறார் என்று மக்கள் சொல்வார்களா, அல்ல இதற்கு பின்னால் தான் நீங்கள் செய்ய போகிறீர்களா?
உண்மையிலே நான் ஆறு வருடங்களாக சமூக பணியில் ஈடுபட்டு வருகின்றேன். பலவிதமான சமூக பணி, அது ஓரிரண்டை நான் குறிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு மக்களுக்காக, என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காகவும் எனது சமூகத்துக்காகவும் எனது இருபத்தி நாலு மணி நேரத்தையும் நான் மக்களுக்காக செலவழித்து ஆறு வருட காலமாக நான் சமூக வேலை செய்து வருவதை எனது உறவுகள் அறிவார்கள்.
ஆம் சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்களே, நான் மீண்டும் குறுக்கிட்டு உங்களிடத்தை கேட்கவில்லை. சமூகம் சேவை செய்திருக்கிறேன் என்றால் வீடு கட்டி கொடுத்தீர்களா, அல்லது மக்களுக்கு அவர்களுடைய வறுமை ஒழிப்பதற்கு ஏதாவது எது என்ன செய்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
அதாவது மக்களுடைய கற்ப
சில வேளை நீங்கள் சொல்வது சொல்ல விருப்பம் இல்லாமல் கூட இருக்கலாம், அல்லாவுக்காக வேண்டி அல்லாவுக்காக வேண்டி மன தூய்மையோடு செய்தது. ஆனாலும் சில சந்தர்ப்பத்திலே மக்கள் அறிந்து கொள்வதற்காக இவருக்கு பதவியை கொடுத்தால் நிறைய இன்னம் செய்வார் என்பதை மக்கள் அறிந்து கொள்வதற்காக நீங்கள் செய்த விஷயங்களை முடியுமானால் முடியுமான சிலவற்றை நீங்கள் சொல்லி காட்டுங்கள்.
உண்மையிலே நான் இந்த சமூக பணியை செய்தது முதலாவது எனக்காக, என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காக. இரண்டாவது தான் நான் எனது ஊர் மக்களுக்காக. நான் ஆறு வருட காலமாக நான் இதை செய்து வருகின்றேன். அந்த சேவைகள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான சமூக சேவைகள், நான் எதையும் குறிப்பிட உண்மையிலே விரும்பவில்லை. நான் எனதுடைய எனது கபருக்காக செய்தமையினால் நான் இதை அரசியலாக்க நான் விரும்பவில்லை. நான் கடந்த காலத்தில் சமூக வேலை செய்தமையினால் இவர் சமூகத்துக்காக சேவையாற்றுவார், சமூகங்களுக்கு சமூகத்துக்கு தேவையான விடயங்களை முன்னெடுத்து இவர் பயணிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் எனக்கு எனது மக்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும்.
ஆம், நான் திரும்பவும் கேட்கின்றேன், எப்படியான நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றால் சென்ற சென்ற கோவிட் காலங்களிலே நீங்கள் நிறைய இது சம்பந்தமாக வேலை செய்கின்ற சகோதர சகோதரர்கள் இந்த இன ஒரு ஒரு நெட்வொர்க் இருந்தது. நீர்கொழும்பு பிரதேசத்திலே கோவிட் நேரத்திலே நிறைய அது சம்பந்தமான பணிகளை சேவைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓ, அதை நான் வேண்டுமென்றால் குறிப்பிட முடியும். ஏனென்றால் உண்மையிலே அன்று எமது சமூகம் உயிருக்காக பயந்திருந்த ஒரு காலகட்டம் கொரோனா என்றால் பயந்த ஒரு காலகட்டம். அந்த ஜனாசாக்களுடைய உறவினர்கள் கூட அந்த ஜனாசாக்கள் பக்கத்தில் வருவதை அவாய்ட் பண்ணாங்க. அதாவது தள்ளி நின்று பார்த்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உண்மையிலே எங்களுடைய உயிர்களை துச்சமாக நினைத்து எமது சமூகத்துக்காக நாங்கள் ஆற்றிய ஒரு பெரும் ஒரு பணி அந்த கொரோனா காலத்தில்.
ஆம், நேர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நான் மூன்றாவது தடவை கேள்வி கேட்கும் பொழுதுதான் சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள் அந்த விஷயத்தை சொன்னார்கள். நிறைய சமூக சேவகர்கள் இருக்கிறார்கள், அரசியலுக்கு வந்தால் வந்தாலும் கூட அவைகளை சொல்ல விரும்புவதில்லை. அல்லாவுக்காக வேண்டி செய்தவைகள் அல்லாவுக்காக வேண்டியே இருக்கட்டும் என்றுதான் பார்க்கிறார்கள். ஏற்கனவே இவர் செய்த சேவைகள் பற்றி நான் அறிந்திருந்ததினால் திரும்ப திரும்ப கேட்டேன். அப்பொழுதுதான் சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள் தான் செய்த பணிகளை சொல்லி காட்டினார்கள். ஆம், சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள், நீங்கள் சொல்ல வேண்டும், அதாவது நீங்கள் ஏற்கனவே ஒரு சமூக சேவகர், பல கல்வி விடயங்களாக இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கின்ற வேறு வேறு விதமான பொது விடயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஈடுபட்டு சமூகத்துக்கு அவனி பணியாற்றுகின்ற நீங்கள் ஏன் திடீரென முழுமையாக அரசியலுக்குள் நுழைகிறீர்கள்? அரசியல்வாதிகளோடு கடந்த காலங்களிலே சேர்ந்து வேலை செய்து வேறு விஷயம், தன்னையும் ஒரு முழுமையான அரசியல்வாதியாக ஆக்கி கொண்டு அரசியலுக்குள்ளே ஏன் நுழைய வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையா, அல்லது அரசியல் பவர் இருந்தால் வேண்டியது செய்யலாம் என்று என்ற நோக்கமா?
உண்மையிலே இதற்கான பதில் வந்து நான் கடந்த காலங்களில் செய்யப்பட்டு வந்த இந்த சமூக பணிக்கு உண்மையிலே நிறைய தடைகள் இருக்கின்றன. அந்த தடைகளை உடைத்து எமது சமூகத்துக்கு இன்னும் அதிகமாக நான் பணியாற்ற வேண்டுமென்றால் உண்மையிலே எங்களுக்கு சிறிய அளவிலான இந்த அரசியல் பலம் உண்டு எங்களுக்கு தேவைப்படுகின்றன. அந்த அரசியல் பலத்தை அந்த மக்கள் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு அவருடைய வாக்குகளின் மூலமாக எங்களுக்கு அதை பெற்றுத்தருமாக இருந்தால் எங்களுடைய ஊரினுடைய நிறைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் என்னால் செய்ய முடியும். ஏற்கனவே நான் இருபத்தி நாலு மணி நேரத்தையும் எனது மக்களுக்காக நான் செலவழித்து வருகின்றேன்.
ஆம், சகோதரர் Riyas அவர்கள், நீங்கள் ஏன் அரசியலுக்குள் நுழைகிறீர்கள்?
அரசியலுக்குள்ள நான் நுழையிறது காரணங்கள் வந்து அதாவது எங்கட தனிப்பட்ட விஷயத்துக்கோ ஏண்ட தனிப்பட்ட விஷயத்துக்கோ ஏண்ட குடும்ப விஷயத்துக்கோ இல்லை. எங்களுக்கு ஒரு சம்பாதிக்கணும், நான் சம்பாதிச்சு நான் நின் நான் நின் நல்லா ஆயிக்கணும்ன்றதுக்காக வேண்டி இல்லை. அல்ஹம்துலில்லா எங்களோட சம்பாதிப்பு அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திக்கிற நியாமத்து சம்பாதிப்பு அல்ஹம்துலில்லா நூறு வீதம். அது அந்த என்னன்னு சொன்னால் நான் அதால் ஏண்ட சமூகத்துக்காக நான் முன்னால் சென்னது மாதிரி நான் ஏண்ட சமூகத்துக்காக வேண்டித்தான் நான் இந்த அரசியலுக்குள்ளே உள்வாங்கினதொழிய வேற எந்த நோக்கமும் எனக்கிட்ட இல்லை.
சுயநலமோ, தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், தனது வியாபாரத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், அதிலே நாலு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கமல்ல. தனது என்னுடைய இம்மை மறுமை வாழ்வு, அதே போல எனது சமூகத்துக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நீங்கள் அரசியலில் இறங்குகிறீர்கள். ஆம், சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்களே, நீங்கள் உங்களுடைய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? உங்களுடைய வாக்காளர் பெருமக்கள், பொருத்தோட்ட ஸ்கூல் பூத் பிரதேசத்திலே வட்டாரத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
உண்மையிலே எனது ஸ்கூல் பூத் மக்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறது ஒன்றே உண்டு. அதாவது சமூக பணி என்பது லேசான ஒரு விடயம் அல்ல. அவருடைய நேரங்காலங்களை நிறையவே மக்களுக்காக செலவழிக்க வேண்டும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் என்னை பொறுத்த மட்டில் நான் அவ்வாறு தான் இந்த சமூக பணியை நான் முன்னெடுத்து வருகின்றேன். அதற்காக இந்த மக்கள் எங்களுடைய உறவுகள் அவதானிக்க வேண்டும். பிரதானமாக இந்த ஸ்கூல் பூத்துக்கு போர்த்தோட்டையில் இருவர் போட்டியிடுகின்றோம். அந்த இருவரிலும் நீங்கள் அதை கட்டாயம் உற்று நோக்குங்கள். இருவரிலும் யார் பொருத்தம், யார் கடந்த காலங்களில் சமூகத்துக்காக நேர காலங்களை செலவழித்தவர் என்ற வகையில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். ஒருவர் இருக்கின்றார், அதாவது அப்துல் அசீஸ் என்கிற ஆகிய நான் உங்களுக்காக நான் பல வருடங்கள் சமூக சேவை செய்திருக்கிறேன். எனக்காக அல்ல, உங்களுக்காக என்பது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நான் அதை நான் ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். உண்மையிலே நீங்கள் வாக்களிக்கின்ற பொழுது இது ஒரு அமானிதம். இந்த உங்களுடைய வாக்கு அமானிதம். அதை நீங்கள் தவறாக பயன்படுத்துமாக இருந்தால் நாளை மறுமையில் நீங்கள் அதற்கான பதிலை அல்லா இடத்துல நீங்கள் அளிக்க வேண்டும். ஒரு பொருத்தமானவர் இருக்கின்ற பொழுது, பொருத்தமற்றவரை நீங்கள் தேர்வு செய்கின்ற பொழுது உங்களுடைய உறவினர்கள் நண்பர் என்ற வகையில் நீங்கள் தெரிவு செய்வமாக இருந்தால் அது ஒரு உண்மையிலே ஊருக்கு ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்கிறார்கள், வாக்களிப்பது அமானிதம். நீ அமானிதத்துக்கு ஒருபோதும் துரோகம் செய்துவிடக்கூடாது, அநியாயம் செய்து விடக்கூடாது.
வாக்களிப்பென்பது இந்த சகோதரர் இவர் சமூகத்துக்கு பொருத்தமானவர், இவர் வந்தால் இவர் சமூகத்துக்கு வேலை செய்வார் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்பதுதான் வாக்குடைய அந்த புள்ளையுடைய அடையாள அடையாளமாக இருக்கிறது, கருத்தாக இருக்குது. நீங்கள் போறார் அமானிதம் பேணி நடந்து கொள்ளுங்கள். ஊரிலே இன்னும் நிறைய பேர்கள் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். வேட்பாளர்கள் எவர்கள் சமூகத்துக்கு பிரயோசனமாக சமூகத்துக்கு பொருத்தமானவர் எவர் என்பதை அறிந்து வாக்களியுங்கள் என்று சொல்கிறார். ஆம், சகோதரர் Riyas அவர்கள், இவர்கள் தலுவ கொட்டுவ வட்டாரத்திலே போட்டியிடக்கூடியவர். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய மக்களுக்காக வேண்டி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
தலுவ கொட்டுவ வாக்காளர் பெருமக்களுக்கு நான் செல்ல வேண்டியது என்னன்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இந்த தேர்தல், அதாவது மே மாதம் ஆறாம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த நீர்கொழும்பு மாநகர சபை தேர்தலுக்கு நான் மரச்சின்னத்தில் போட்டியிடுறேன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய அந்த பொன்னான வாக்கை எங்கள் எங்களோட இந்த மரச்சின்னத்துக்கு தந்து உதவுமாறு நான் தாழ்மையுடன் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆம், சகோதரர் Riyas அவர்களும் சொல்கிறார்கள், நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் உங்களுக்கு பணி செய்வோம் என்பதை உறுதியாக இங்கே கூறுகிறார்கள். மக்கள் உங்களுடைய கையிலே தான் முடிவிருக்கிறது. ஆம், இறுதியாக சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்லுங்கள், நீங்கள் மீண்டும் ஏற்கனவே ஒரு சமூக சேவனாக இருக்கிறீர்கள், சோசியல் சர்வீஸ்ல வந்து நிறைய ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறீங்க என்ற அடிப்படையில் நீங்கள் நீர்கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டால் எப்படியான வேலை திட்டங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது, அல்லது உங்களுடைய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எப்படியான திட்டங்களை உங்களுக்கு தந்திருக்கிறது?
உண்மையிலே நாங்கள் இந்த முஸ்லீம் காங்கிரஸுக்கு இணைவதற்கான பிரதான ஒரு காரணம், அதாவது கலாநிதி எம்ஏஎல் ஹிஸ்புல்லா சேர் அவர்கள் முஸ்லீம் காங்கிரஸில் இணைத் தலைவராக இணைந்து கொண்டதும் எங்களுக்கு ஒரு வெற்றி தான் உண்மையிலேயே. ஏன்னா அவருடைய சேவையும் அளப்பெரியது. அந்த வகையில் தான் அவருடைய நம்பிக்கையின் பிரகாரம் தான் நாங்கள் இந்த முஸ்லீம் காங்கிரஸில் போட்டியிடுகின்றோம். அதாவது எங்களுக்கு எமது ஊரை பற்றிய அதாவது மாஸ்டர் பிளான் நாங்கள் செய்து வைத்திருக்கின்றோம் எமது உறவுகளுக்காக. நாங்கள் அதை தற்பொழுது வெளியிட விரும்பவில்லை. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்கு தெரியும், நான் கட்டாயம் நிறைய செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்தில் இருக்கின்றன. ஊருக்கு பிரதமா பிரதானமான வேலை திட்டங்கள் நாங்கள் கட்டாயம் முதலாவது கல்வி வளர்ச்சி, போதை ஒழிப்பு, இவ்வாறான பல விடயங்கள் எங்கள் ஊருக்கு செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றன. கடந்த காலங்களிலும் நகரசபை அதாவது எம்எம்சி மார்கள் அவங்களால் முடிந்த சேவைகளை ஆற்றியிருக்கின்றார்கள். நாங்கள் அதை தாண்டி எமது சமூகத்துக்கு தற்பொழுது இன்றைய காலத்துக்கு பொருத்தமான நிறைய விடயங்களை நாங்கள் செய்ய கடமைப்பட்டவர். இல்லாவிட்டால் எதிர்வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய இந்த இளம் சமூகத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு வழிகாட்டலை ஒழுங்கான முறையில் வழிகாட்டாவிட்டால் அந்த குழந்தைகள் வழி தவறும் பட்சத்தில் அது ஒரு அமானிதம். நாங்கள் அனைவரும் அதுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள்.
ஆம், நிறைய பிளேன்களை வெளியே சொல்லக்கூடாதுதான் என்று சொல்லிவிட்டால் அதனை இன்னும் இன்னும் ஒரு குழுவினர் அல்லது இன்னொரு தரப்பினர் அதனை எடுத்து ஏதாவது குழப்பி விடுவார்கள் என்றுதான். சகோதரர் ரியாஸ் அவர்கள், உங்களுக்கு ஏதாவது விசேடமாக ஊரிலே கான் பிரச்சனை இருக்கிறது அல்லது தண்ணி பிரச்சனை இருக்கிறது அல்லது குப்பை பிரச்சனை இருக்கிறது, இது உரிமை சார்ந்த விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு தேர்தல் அல்ல. அடிப்படை மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல். அந்த அடிப்படையில் உங்களுடைய வட்டாரத்திலே, தழுவ கொட்டுவ வட்டாரத்திலே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா? அதனை நீங்கள் இனம் கண்டிருக்கிறீர்களா?
தற்போது நாங்கள் இனம் கண்டு கொண்டு தான் இருக்கிறோம். சில சில தேவை, அதாவது வேலைப்பாடுகள் முன்னால் வேலைப்பாடுகள் நடந்திருக்குது. அதோட இன்னும் தேவையான குறைபாடுகள் நிறைய இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இனம் கண்டு கொண்டு தான் நீக்கிறோம், இனம் கண்டு வச்சு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த எதிர்வரக்கூடிய மாநகர சபைக்கு நாங்கள் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் அல்லாட உதவியோட நாங்கள் மாநகர சபைக்கு நாங்கள் போவோம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாங்கள் எங்களோட இந்த பலகத்துறையிலிருந்து மூணு முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளர் கட்டாயமாக வெற்றி பெற்று, அதாவது தொகுதியை வெற்றி அடைந்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கட்டாயம் போவோம் என்றதை நான் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் விரும்பினால் அந்த மூன்றாவது நபருடைய பெயரை கூட குறிப்பிடலாம். அடுத்த வட்டாரத்தையும் குறிப்பிட்டு அந்த மூன்றாவது நபருடைய பெயரையும் சொல்வதில் பிரச்சனை இல்லை.
நாங்கள் என்ன காரணம் என்றால், நாங்கள் ஐந்து வேட்பாளர்கள் நாங்கள் களமிறங்கிக்கிறோம். ஐந்து வேட்பாளர், அதாவது இந்த முறை தான் வரலாறிலே நாங்கள் எங்கட நீர்கொழும்பு பலகத்துறைக்கு தொகுதி ஐந்து தொகுதிகளுக்கும் முஸ்லீம்களாக முஸ்லீம்களாக களமிறக்கி களமிறக்கியிருக்கிறோம்.
இதற்கு முன்னால் தேர்தலிலே எந்த வட்டாரத்திலே முஸ்லீம்கள் இறங்கவில்லை.
எந்த ஒரு கட்சியும் இதுக்கு முன்னால், எந்த ஒரு கட்சி எடுத்தாலும் இதுக்கு முன்னால் ஐந்து வட்டார ஐந்து தொகுதியிலும் ஐந்து முஸ்லீம்கள் எந்த ஒரு கட்சியும் இறக்கினது இல்லை. இதுக்கு முன்னால் நாங்கள் மாற்ற சகோதரர்களுக்காக, மாற்ற மத சகோதரர்களுக்காக வேண்டி எங்களோட ஊராக்கள் வேலையை செஞ்சு அவங்கள வெற்றி வெற்றி பெற்று அனுப்பினது. பின்னக்கி பின்பு அதாவது வெற்றி பெற்று அவங்கள அனுப்பினதுக்கு பிறகு அது வந்து எங்களுக்கே கேடாக வந்துட்டு, அந்த விஷயம் எங்களுக்கே கேடாக எங்களோட ஊர் மக்களையே தாக்கினாங்க.
ஆம் சகோதரர்களே, சகோதரர் ரியாஸ் அவர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம், அவர்கள் எப்பொழுதும் அந்நியவர்களுக்கு வாக்களித்து, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு வாக்களித்து அவர்களை பதவி ஆசனங்களிலே அமர வைத்திருக்கிறார்கள். அதனால் பல விளைவுகள் வந்திருக்கின்றன, கண்ணால் பார்த்திருக்கிறார்கள், அவைகளை சொல்கிறார்கள். இரண்டாவது விஷயம், உண்மையிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைமையகத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அவர்களுடைய ஐந்து வட்டாரங்களிலும் பிரதேசங்களிலும் ஐந்து முஸ்லிம் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள், சந்தர்ப்பம் வழங்கியிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே கண்டிப்பாக கட்டாயமாக அவர்கள் தலைமையகம் தந்த அந்த சந்தர்ப்பத்தை கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி இந்த ஐவரையும் நீங்கள் நீர்கொழும்பு மாநகர சபைக்கு அனுப்பி வைப்பதுதான் உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பது அவர்களுடைய பேச்சிலிருந்து எங்களுக்கு தெளிவாகிறது. ஆம், சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்களே, போருத்தொட்டை ஸ்கூல் பூத் வட்டாரத்துடைய வேட்பாளர், நீங்கள் இறுதியாக நிகழ்ச்சி முடிவுறும் இந்த நேரத்திலே உங்களுடைய மக்களுக்கு அல்லது நாட்டு மக்களுக்கு, இது முழு உலகமும் உலகத்தில் இருக்கின்றவர்கள் பா பார்வையிடப் போகிறார்கள், என்ன சொல்ல போகிறீர்கள்?
உண்மையிலே நாங்கள் இவ்வளவு காலமும் முஸ்லீம்களாக இருந்தாலும் அந்நிய சகோதரர்களுக்கு வாக்களித்தே நாங்கள் பழகிவிட்டோம். அவர்களை பாராளுமன்றத்துக்கும் மாகாண சபைகளுக்கும் நாங்கள் அனுப்பிவிட்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை நாங்கள் கீழ்ப்படிய செய்திருக்கின்றோம். அந்த வகையில் உண்மையிலே இந்த முஸ்லீம் காங்கிரஸ் என்கிற தலைமையகமும் நீரோம்பு வட்டாரத்தை முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் எங்களுடைய ஷாஃபி ரஹீம் அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே நன்றி செலுத்த வேண்டும், நன்றி கூற வேண்டும். அவருடைய தலைமையின் கீழ் தான் எங்களுக்கு இந்த போர்த்தோட்டையில் ஐந்து வட்டாரங்களுக்கும் போட்டியிடக்கூடிய எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களை அவர்கள் அனுமதித்தமையினால் நாங்கள் போட்டியிடுகின்றோம். அந்த வகையில் எமது இலங்கையர்களும் உண்மையிலே இந்த முறை முஸ்லீம் காங்கிரசுக்கு வாக்களித்து எந்த பிரதேசமெல்லாம் முஸ்லீம் காங்கிரஸ் போட்டியிடுகின்றார்களோ அந்த பிரதேசங்களில் உள்ள மக்கள் கட்டாய முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளித்து அவர்களை வெற்றி பெறச் செய்து எங்களுடைய முஸ்லீம்களுடைய இந்த முஸ்லீம் காங்கிரஸை வெற்றி பெறச் செய்து தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை ஏற்படுத்துங்கள் இன்ஷா அல்லாஹ்.
பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், சகோதரர் ரியாஸ் அவர்களை நீங்கள் சொல்ல வேண்டும், இறுதியாக உங்களுடைய மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, உங்களுடைய ஆதரவாளர்கள், வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, எங்களோட அப்துல் அசீஸ் என்ன மாதிரி முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் ஷாஃபி ரஹீம் அவருக்கு நன்றி தெரிவித்து, நாங்கள் வந்து முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக எங்களோட பலகத்துறையில் ஐந்து வேட்பாளர்களை நாங்கள் களமிறக்கியிருக்கோம். அந்த ஐந்து வேட்பாளர் நாங்கள் உங்களா உங்களுடைய அந்த பொன்னான வாக்குகளால் எங்கள் ஐந்து பேரையும் வெற்றி பெறச் செய்து எங்கள் பணியை நீங்கள் நோக்கியவனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடன் பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஆம், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஆம், நேர்களே, சகோதரிகளே, சகோதரிகளே, மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுவரை காலமும் அந்தந்த வட்டாரங்களிலே யாரும் முஸ்லீம்கள் போட்டியிடவில்லை, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை தான் அனுப்பி கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவை நாங்கள் பார்த்து விட்டோம். எனவே பல வட்டாரங்களிலே, சுமார் ஐந்து வட்டாரங்களில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பாளர்களை இறக்கி இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். வாக்களித்தால் நிச்சயமாக அந்த வாக்குகளின் மூலமாக அந்த வாக்குகளுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என்று சகோதரர் அப்துல் அசீஸ் அவர்கள் நீர்கொழும்பு மா மாநகர சபைக்காக போருத்தோட்ட வட்டாரம் ஸ்கூல் பூத் வட்டாரத்திலிருந்து தெரிவிக்கிறார். அதே போன்று சகோதரர் ரியாஸ் தலுவ கொட்டுவ வட்டாரத்திலிருந்து எங்களுக்கு இந்த இடத்திலே வாக்களிக்கிறார்கள். நல்ல முறையில் நாங்கள் சமூக பணிகளில் ஈடுபடுவோம் என்று. ஆம், சகோதரர் அப்துல் அசீஸ் மற்றும் ரியாஸ் அவர்களுக்கு எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு Maatram T V சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்முல்லாஹிரா. உங்களுடைய வெற்றிக்கு, உங்களுடைய ஏனைய மூன்று நண்பர்களுடைய வெற்றிக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். ஜஸாக்குமுல்லாஹிரா. ஆம் நேர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் ஒரு Ariyaasanam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தையிப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.